வணக்கம், நான் புவனேஸ்வரி. AVM சரவணன் ஐயா அவர்கள் வயது மூப்பின் காரணமாக அவர் இயற்கை எய்தியிருக்காரு. அவருடைய குடும்பத்தை சார்ந்தவருக்கும் மற்றும் திரைத்துறையினருக்கும் அவரை பிரிந்து வாழும் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் நம்முடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம். ஒருவருடைய இறப்புல தான் தெரியுது அவங்க எவ்வளோ பெரிய ஆளுமை மிக்கவர்கள் மற்றும் அவங்களுடைய பண்புகள் என்ன அப்படிங்கிறத பொறுத்து அவங்க இறந்த பிறகு தான் தெரியும் என்பது நாம் அனைவரும் அறிந்தது தான். ஆனால் ஐயாவோட வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது இவருக்கு இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த குணங்கள் இருக்கா அப்படின்ட்டு வியப்பாக இருந்தது. ஐயா அவர்கள் அவங்க அப்பா பேச்ச, அவங்க அப்பா என்ன சொல்றாரோ அந்த பேச்சை தட்டவே மாட்டாரு. அவங்க அப்பா யாருன்னா எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், ஏவி மெய்யப்ப செட்டியார். அந்த காலத்துல அப்படி செட்டியார் என்று தான் பேர் வச்சிருக்காங்க. அவர் தான் AVM சரவணனோட அப்பா. அவர் தான் இந்த AVM ஸ்டுடியோவைய நிறுவனர் அவர் தான். இவர் சரவணன் என்ன பண்ணுவாராம், அவங்க அப்பா என்ன சொல்றாரோ அப்பா பேச்சுக்கு மறு பேச்சு பேசவே மாட்டார். அப்படிதான் வந்து மெய்யப்ப செட்டியார் அவர்கள் வாழ்ந்த காலம் வரை அவரை வந்து அப்புச்சி என்று தான் இவர் வந்து கூட்டிட்டு அழைச்சிருக்காரு சரவணன் ஐயா. அப்போ வந்து படம் AVM ஸ்டுடியோவோட படம் ஒரு நாள் தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சிட்டு வந்திருக்கு. அப்போ வந்து அவர் வந்து இல்ல இனிமே நம்ம வந்து படம் தயாரிக்கிறத நிறுத்திடலாம், அதான் நமக்கு ஓரளவுக்கு வசதி இருக்குல்ல, இதுக்கு மேல நம்ம தயாரிக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவரு, இவருடைய அப்பா. அப்ப சொன்னோம்னா அப்பா பேச்சுக்கு ஒரு மறு பேச்சு பேசாதவரு சரி அப்படின்ட்டு நிறுத்திட்டாரு. நிறுத்திட்டு என்ன பண்ணாரு, மீண்டும் கொஞ்ச நாள் கழிச்சு படம் தயாரிக்கலாமா அவங்க அப்பா சொன்ன மாதிரி தயாரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. அப்ப வந்து ரஜினி சார்ட்டையும் கமல் சார்ட்டையும் கால் ஷீட் கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டு பேருக்குமே கால் ஷீட் இல்லை. ரஜினி சாரோட கால் ஷீட் வந்து இவர்கிட்ட பஞ்சு அருணாச்சலத்துக்கிட்ட அவருக்கு கொடுத்துருக்காரு. அப்ப வந்து இவரு சரவணன் ஐயா போய் பஞ்சு அருணாச்சலத்துக்கிட்ட பேசுறாரு, இந்த மாதிரி அப்பா வந்து கொஞ்ச நாள் கழிச்சு படம் ஆரம்பிச்சுக்கலாம்னு சொல்லிட்டாரு, நானும் இவ்வளவு நாளா படம் எடுக்காம இருந்தேன், இப்போ கால் ஷீட் இல்லைன்ட்டு நம்ம போய் சொன்னோமாக்க மீண்டும் தடுத்து நிறுத்திடுவாரு, படம் எடுக்க வேணாம் பரவாயில்ல இனிமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாரு, உங்களுக்கே தெரியும் அப்புச்சி பேச நான் மீறவே மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும் அப்படின்ட்டு பஞ்சு அருணாச்சலத்துக்கிட்ட சொல்லியிருக்காரு. அப்ப என்ன பண்ணாரு, பஞ்சு அருணாச்சலத்துக்கு முதல் வாய்ப்பை கொடுத்தது தயாரிச்சது வந்து AVM சரவணன் தான். பஞ்சு அருணாச்சலத்தோட படத்தை முதன் முதல்ல தயாரிச்சது அவங்க தான். அந்த நன்றி விசுவாசத்துல என்ன பண்ணாரு, சரி நான் என்னுடைய கால் ஷீட்டை உங்களுக்கு நான் விட்டு கொடுக்குறேன், நீங்க ரஜினியை வச்சு படம் எடுத்துக்கோங்க என்று சொல்லி அப்படி விட்டு கொடுத்து எடுத்த படம் தான் முரட்டுக்காளை. அப்படி அவங்களுடைய அப்புச்சி பேச்சுக்கு அவ்வளோ அப்புச்சி ஒரு வார்த்தை சொல்லிட்டா தட்டாம அப்படியே அந்த காலத்து மனிதர்கள்லாம் அப்பா அம்மாவுக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்தாங்க என்பதற்கு உதாரணம் தான் நம்ம சரவணன் ஐயா அவர்கள். இன்னொரு உதாரணமும் இருக்கு அவருக்கு.
அவருடைய அடையாளம் என்ன என்று எல்லாத்துக்குமே தெரியும். வெள்ளை பேண்ட்டு வெள்ளை சட்டையில தான் அவர் எப்போதுமே இருப்பார். இன்னொரு அவருடைய அடையாளம் வந்து எப்போதுமே இப்படி கை கட்டியே தான் நிற்பார். அவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய பண்புகள்லாம் அதுவும் ஒண்ணு. கை கட்டியே நிக்கிறது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கன்னா, எவ்வளோ பெரிய நடிகர்களாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட பேசும்போதும் இப்படி கை கட்டி நின்று தான் பேசுவோம். சரி, பெரியவங்களுக்கு தான் பெரிய உயர்ந்த நடிகர்கள் உயர்ந்த தயாரிப்பாளர்கள்ட்ட தான் அப்படி பேசுறாங்க, இயக்குநர்கள்ட்ட தான் அப்படி பேசுறாங்களா அப்படின்னு சாதாரண துணை நடிகர்கள் உதவியாளராக வேலை செய்யறவங்க கிட்ட எப்படி பேசுவாங்கன்னு பார்த்தா அவங்க கிட்ட இப்படிதான் கை கட்டி நின்னுதான். அப்போ உயர்ந்தவர் தாழ்ந்தவர் பெரிய நடிகர் அப்படின்ற பாகுபாடு எதுவுமே இல்லை. எல்லோருக்கும் சமமான மரியாதை தான், எல்லாத்துக்கிட்டையும் பணிவாதான் நடந்துக்குவேன், எல்லோருடையும் அன்பாகத்தான் இருப்பேன் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்தவர் தான் சரவணன் ஐயா. அப்படி ஒரு உயர்ந்த குணம் படைத்தவராக அவர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து வடிவமைச்சு அவர் வந்து இந்திய இது திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் கூட்டமைப்பின் தலைவராகவும் அவர் இருந்து செயல்பட்டிருக்காரு. 2009 தான் அவர் வந்து முதல் படத்தை எடுத்திருக்காரு. அதாவது முருகதாஸ் கிட்ட உதவியாளராக செயல்பட்டு உதவி இயக்குநராக இருந்து அவருடைய முதல் படம் 2009 கணேஷ் ஜஸ்ட் கணேஷ் அப்படிங்கிறத படத்தை எடுத்திருக்காரு. அது பெரிய அளவுல வெற்றி பெறலன்னு நினைக்கிறேன், அது புகழ் பெறவே இல்லை. 2011 எங்கேயும் எப்போதும் அப்படின்ற படம் நல்ல ஹிட்டானது. முருகதாஸ் தயாரிப்புல ஜெய்யும் அஞ்சலியும் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் நல்ல வர்த்தக ரீதியாகவும் ஹிட் ஆனது. நல்ல ஒரு மெசேஜ் சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய படமாகவும் இருந்தது. அதே போல நிறைய படங்கள் இன்னும் மற்ற படங்கள்லாம் இயக்கியிருக்காரு. அதாவது வலியவன், இவன் வேற மாதிரி, இவன் வேற மாதிரி படம் கூட நல்லா பிரபுவோட மகன் விக்ரம் பிரபு நடிச்சிருப்பாரு. அந்த படம் கூட நல்லா இருக்கும். கமர்ஷியல் ரீதியாகவும் வெற்றி பெற்றது. இந்த மாதிரி ஒரு நல்ல இயக்குனர், பண்புள்ள மனிதர், எழுத்தாளராகவும் இருந்திருக்கார். இவர் படங்களுக்கு எல்லாம் இவரே எழுத்தாளர், தயாரிப்பாளர். அவருடைய அப்பா துவங்கிய அந்த AVM நிறுவனத்தை தொடர்ந்து உயிர் போட வச்சிருந்தாரு என்று சொல்வதை விட 150 படங்களுக்கு மேல் அந்த AVM நிறுவனம் தயாரிச்சிருக்கு. சீரியல்கள், குறுந்தொடர்கள் இந்த மாதிரி தயாரிச்சிருக்காங்க AVM நிறுவனம். அது மட்டும் இல்ல, இந்த நவீன இப்போதைய காலத்துக்கு ஏற்றாற் போல நவீன கருவிகளை அப்டேட்ல பயன்படுத்தி அப்டேட்டாக வைத்துக்கொண்டு அந்த நிறுவனத்தை வந்து ஐயா மெய்யப்ப செட்டியார் துவங்கிய அந்த நிறுவனத்தை இவர் மேலும் வந்து தற்காலத்துக்கு ஏற்றாற் போல வளர்த்தெடுத்தார் என்பதுதான் இந்த இவருடைய அந்த வாழ்க்கையோட இதா இருக்கு. சரவணன் ஐயா அவர்கள் தன்னுடைய 86வது வயசுல வயது மூப்பின் காரணமாக இன்று இயற்கை எய்தினார். அவரை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கலாம். அவருடைய குடும்பத்தார் மற்றும் உறவினர்கள், உற்றார் உறவினர், திரைத்துறையினருக்கு மீண்டும் ஒரு முறை ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.